ஹே காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி pandian stores சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி எபிசோட் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது, ரொம்ப இமோஷ்னலாக இருந்தது. நம்ம கோமதியோட ஆக்டிங் இருக்கு இல்லையா, இப்போ வேறு லெவலில் இருந்தது. ஒரு அம்மா அந்த ஃபீலிங்ஸை காமிச்சா எப்படி இருக்கும் அப்படின்றத சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எஸ், ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம நேற்றே பார்த்தோம், அவர் பாண்டியன் வந்து அப்படியே உடஞ்சி உட்காந்துடுறாரு. அப்போது எல்லாரும் அவருக்கு தண்ணி கொடுத்து, அப்பா ஒன்றும் இல்லைப்பா, ப்ளீஸ் ஃபீல் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கோமதி அப்படியே ஷாக் ஆகி நின்னவங்க அப்படியே நிற்கிறாங்க. அப்போ அரசி போயிட்டு, அம்மா சாரிம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு அவங்க மேலே கை வச்சது தான் அப்படியே விருன்னு கோவம் வருது நம்ம கோமதிக்கு. வச்சு பல்லார் பல்லார் பல்லார்னு வெளுத்து எடுத்துட்டாங்க அரசியை. அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஏண்டி உனக்கு அப்பா அம்மா நாங்கள் இருக்கோம், 3 அண்ணனுங்க இருக்காங்க, எங்களெல்லாம் ஏமாற்றிட்டு நீ அப்படி அவன் கூட போய் பேசணுமாடி? எத்தனை நாள் சோறு தண்ணி இல்லாமல் நான் படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தது அவன் கூட தானா? லேட்டாக வரேன், காலேஜில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறேன்னு சொன்னது எல்லாமே அவன் கூட ஊர் சுற்றுறதுக்கு தானா? எப்படி வாய் கூசாமல் இத்தனை போய் சொல்லி எங்களை ஏமாற்ற உனக்கு மனசு வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதாவது 2 வார்த்தை பேசுவாங்க, மறுபடியும் அடிப்பாங்க. அதுதான் வந்து பேரண்ட்ஸ் அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா நமக்கு அந்த எமோஷன்ஸ் வரும்போது ஒரு பாயிண்ட்ல ஒரு வெறி வரும், அப்போ அடிப்போம், அப்புறம் மறுபடியும் அதை ஃபீல் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணிட்டே, அதுதான் அந்த எமோஷன்ஸ். அந்த சீக்வன்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப ரியலிஸ்டிக்காக தோணது காரணம் அதுதான். அவங்க சொல்லி சொல்லி அதை அடிக்கிறதும் அழுகிறதும் அதெல்லாம் தான் அந்த ரியலிஸ்டிக் தாட்ஸ் கொண்டு வந்தது. அண்ட் அதுக்கப்புறம் நம்மளோட பழனி வந்து திட்டுறாரு, ஏமா உனக்கு வேற ஆளே கிடைக்கலையா, அவனை போய் ஏமா லவ் பண்ண அப்படின்னு அவரு கேட்குறாரு. நம்மளோட தங்கமயில் சொல்றாங்க, அரசி நான் இந்த வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு, எனக்கே எதிர்த்த வீட்டுக்காரங்க எப்படிப்பட்ட மோசமானவங்கன்னு தெரியுது, நீ சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்க, நீ ஏமா இதில் போய் விழுந்த அப்படின்னு கேட்குறாங்க. நம்மளோட ராஜி சொல்கிறாங்க, அரசி அவனுக்கு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க, அவனுக்கு கல்யாணம் அப்படின்ற பேச்சை எடுக்கும் போதே நான் நினச்சேன் எந்த பொண்ணு அவன் கூட வந்து வாழ்ந்து அவ வாழ்க்கையை அழிச்சுக்க போகிறாளோன்னு நினச்சேன், ஆனால் அதை நீயா இருப்ப நான் நினச்சி கூட பார்க்கல அரசி, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு திட்டுறாங்க. அப்போ நம்மளோட இவர் கதிரும் திட்ட ஆரம்பிச்சுட்டாரு, என்னதான் நீ பண்ணி வச்சிருக்க, உனக்கு என்ன மூளெல்லாம் மழுங்கி போயிடுச்சா, எப்படி நீ இப்படி ஒரு தாட் உனக்குள்ள வந்தது அப்படின்ற மாதிரி எல்லாரும் திட்டுறாங்க. அப்போ நம்ம கோமதி, ஏண்டி எல்லாரும் கேட்குறாங்கல்ல, வாயை திறந்து பேசுடி, எல்லாத்துக்கும் வாய் பேசுவல்ல, வாயை திறந்து பேசுடி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் வராரு. செந்தில் வந்துட்டு, என்னம்மா நீ எத்தனை நாளாக இப்படி பேசிட்டு இருக்க, எவ்வளோ நாளாக அவன் கூட பழக்கம் அப்படின்னு கதிர் கேட்குறாரு. அண்ட் செந்திலும் சொல்லு, எவ்வளோ நாளாக அவன் கூட பேசிட்டு இருக்க இந்த மாதிரி அப்படின்றாரு. அப்போ நம்ம சரவணன் சொல்றாரு, இவெல்லாம் வாயை திறந்து உண்மையை சொல்ல மாட்டா அப்படின் போது, ஆமாம் அவள் ஃபோனை எடு, அவள் ஃபோனை பார்த்தா தெரிஞ்சிடும், மணிக்கணக்கு அவன் கூட தான் பேசிட்டு இருப்பான், அவன் ஃபோனை எடு அப்படின்னு நம்ம கோமதி சொல்கிறாங்க. ஸோ சரவணன் போயிட்டு அவங்க பேக்ல இருந்து ஃபோனை எடுக்கிறாரு. இவங்க அரசி வேண்டானா, ஏன்னா ஃபோனை பார்த்தா நிறைய உண்மைகள் வந்துடும் இல்லையா, அதனால அண்ணா வேணானா வேணானான்னு சொல்ல சொல்ல ஃபோனை எடுத்துட்டாரு. பேட்டர்ன் போட்டிருக்காங்க. ஸோ பேட்டர்ன் போட்டு ஓப்பன் பண்ண சொல்கிறாரு. ஓப்பன் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஓப்பன் பண்ணி கொடுத்தா அவன் நம்பரே இல்லை, அவன் பேரே இல்லையே இதில் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா ஏதாவது மாற்றி ஏதாவது சேவ் பண்ணி வச்சிருப்பா பாருண்ணா அப்படின் போது தேடி பார்த்துட்டு, குமரவேலை தான் இவங்க வந்துட்டு குமுதா அப்படின்வாங்க இல்லையா, குமுதான்ற பேரில் இருக்குது அப்படின் போது, டே இப்படி தாண்டா என்கிட்ட குமுதா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி அப்போ நாலு அடி விழுது. அதுக்கப்புறம் அவளோட மெசேஜ்லாம் எடுத்து பாருடா, என்ன பேசியிருக்கா, எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் கிறுக்கனுங்க, நான் என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க, நம்ம இப்படி ஊர் சுற்றலாம் ஏதாவது சொல்லியிருப்பா பாருடா அப்படின்றாங்க.
ஸோ அதில் பார்த்தோம் அப்படின்னா இவர் பார்க்குறாரு, நிறைய கிஃப்ட்ஸ்லாம் அந்த கொடுத்ததுலாம் பேசுவாங்க இல்லையா, அந்த சேட்டில் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பார்த்ததுமே உனக்கு அவன் நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்கானா அப்படின்னு நம்ம சரவணன் கேட்குறாரு. ஆமாம் அப்படின் போது எங்கே அந்த கிஃப்ட்லாம் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் கோமதி அடிக்கிறாங்க. இவங்க வாயே திறக்க மாட்டாங்க, அரசி அழுதுகிட்டே இருக்காங்க. அவள் பேக்குள்ள என்னென்ன இருக்குன்னு பாருடா அப்படின்னு சொல்லி பேக்லேருந்து கொட்டுறாங்க. பார்த்தா நிறைய chocolate covers, chocolates, greeting cards எல்லாம் விழுது. இதெல்லாம் பார்த்ததுமே நம்ம கோமதிக்கு இன்னும் கோவம் வருது. ஏண்டி இதெல்லாம் அவன்கிட்ட வாங்கி இதெல்லாம் நீ வாங்கிட்டு இருந்தியாடி அப்படின்னு சொல்லி அவங்க மூஞ்சில எல்லாத்தையும் தூக்கி வீசுறாங்க. வீசிட்டு இன்னும் என்னென்னலாம் வச்சிருக்க சொல்லுடி, எங்கடி வச்சிருக்க அப்படின்ட்டு, சரி அவள் ரூம்ல தான் வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கோமதி ரூமுக்கு போறாங்க. கோமதி, மீனா, தங்கமயில் மூணு பேரும் அங்கே அவங்க ரூம், அரசி ரூம் இருக்கு இல்லையா, அங்கே போய் அங்கே இருக்க கபோர்ட்ல அவங்களோட ட்ரெஸ், அரசியோட ட்ரெஸ் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளதான் எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கோமதி அங்கே போய் தேடுறாங்க. பார்த்தா நிறைய கிரீட்டிங் கார்ட்ஸு, மறுபடியும் சாக்லேட்ஸு, அவர் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரிலாம் வருது. ஐயோ இந்த கேடு கட்டுவை இன்னும் என்னென்னலாம் என்னை கேவலப்படுத்துறதுக்கு வாங்கி வச்சிருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து எடுத்து உதறி ஒன்றொன்னா பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு கொலுசு கிடைக்குது. கொலுசை பார்த்ததுமே ஷாக் ஆகுது. ஓ, இவன் கொலுசெல்லாம் வாங்கி கொடுத்து அவ இதை வச்சிருக்காளா அப்படின்ற மாதிரி அதை மீனா கிட்டையும் தங்கமயில் கிட்டையும் காட்டுறாங்க. ஷாக் ஆகுறாங்க. இன்னும் இவ என்ன பண்ணி வச்சிருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கும்போது ஒரு லைட், அந்த கஸ்டமைஸ்டு லைட் லேம்ப் மாதிரி இருக்கும் இல்லையா, நம்ம ஃபோட்டோஸை வந்து ஆன் பண்ணால் நம்ம ஃபோட்டோஸ் தெரியும், அந்த மாதிரி ஒரு கஸ்டமைஸ்ட் லேம்ப் ஒன்று அவர் வாங்கி கொடுத்துருக்கார், லைட் இருக்குது. ஸோ அதை வந்துட்டு கோமதி வச்சிருக்கும் போது கோமதிக்கு பேக் சைடில் இருக்குது தெரியல, ஆனால் மீனாக்கு கரெக்டாக தெரியுது. அதை ஆன் பண்ண உடனே அவங்க ரெண்டு பேரும் அப்படியே உட்காந்துருக்க மாதிரி, குமாரும் அரசியும் உட்காந்துருக்காங்க, ஒன்றுக்கு ஒன்று பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. அதை பார்த்ததுமே இவங்க ரெண்டு பேருமே நம்மளோட மயில் அண்ட் மீனா ஷாக் ஆயிடுறாங்க. என்னடி அப்படின்னு போது அத்தரை பாதுங்க அப்படின்னு போது அதை பார்த்து நம்ம கோமதிக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. அந்த கிஃப்ட்லாம் தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்துட்டு என்னடி இது, அவள் இவ்வளோ கிஃப்ட் கொடுத்துருக்கா, இதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வாங்கி ஒளிச்சு வச்சிருக்கியா, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்து காமிக்கிறாங்க. லைக் அதில் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துருக்காங்களே, புருஷன் பொண்டாட்டி மாதிரி ஒன்றா உட்காந்துருக்காங்க. இந்த ஒரு ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ணி அவன் கொடுத்துருக்கான், இவ இதை நம்ம வீட்டுக்குள்ளே வச்சிருக்கானா, இவளுக்குலாம் எவ்வளோ தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. இருக்கிற எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இவ்வளோ தூரம் நடந்திருக்கா, இப்போதான் நடந்திருக்கா அப்படின்னு நம்ம நினைச்சா இவ்வளோ தூரம் போயிருக்கா அப்படின்ற மாதிரி ஷாக் ஆகுறாங்க. அப்போ நம்ம இவங்க கேட்குறாங்க கோமதி, ஏய் உண்மையை சொல்லுடி, அவன் கூட நீ தேட்டருக்கு மட்டும்தான் போனியா இல்லை வேற எங்கேயாவது போனியா அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் ஒரு அம்மா ஒரு வார்த்தை கேட்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அதை கேட்கும்போது கோமதியோட எக்ஸ்பிரஷன் இருக்கு இல்லையா, அதில் அவ்வளோ வலி இருந்தது. ஐயோ என் பொண்ணு ஏதோ தப்பான வழியில் இன்னும் போயிட்டாலோ அப்படின்ற அந்த வலி ஆகட்டும், அரசி அந்த இடத்துல நின்று அழுகிறதாகட்டும், ஒரு அப்பாவா அந்த இடத்துல பாண்டியன் உடஞ்சி போனது. அதாவது நிறைய அப்பாக்கள் பார்க்க ரொம்ப போல்டாக இருப்பாங்க, ஆனால் தன்னோட பிள்ளைங்கள் விஷயம் வரும்போது அவங்களால தாங்க முடியாது. அதுவும் பொண்ணுங்க மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்க அப்பாவால் அதை தாங்கவே முடியாது. அவர் ஒரு வார்த்தை கூட அரசிக்கிட்ட இது வரைக்கும் பேசல. அப்படியே உடஞ்சி போய் பிள்ளை இதெல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி அவரால் நம்ப முடியாமல் அப்படியே உடஞ்சி போய் உட்காந்துருக்காரு. இவங்க கேட்குறாங்க, சொல்லுடி இங்கே மட்டும் தான் நீ போனியா இல்லை வேற எங்கேயாவது போனியா அப்படின் போது, அம்மா சத்தியமாக நான் இங்கே தாம்மா, நான் இது வரைக்கும் எங்கெங்கேயுமே போனதில்லைம்மா, ஃபர்ஸ்ட் டைம் தேட்டருக்கு தாம்மா போனேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி அழுகிறாங்க. ஸோ இந்த மன்னிச்சிடு அப்படின் போது இந்த கையெடுத்து கும்பிட்டு அழுதுட்டு இருக்கும்போது மோதிரத்தை பார்த்துடுறாங்க நம்ம கோமதி. என்னடி இது மோதிரம், என்னது இது மோதிரமா கையில் போட்டிருக்க, இதுவும் அவன் வாங்கி கொடுத்ததா அப்படின் போது, ஆமாம் அவன் தான் வாங்கி கொடுத்ததுன்னு.
மோதிரம் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சா? அவன் எதுக்கு உனக்கு மோதிரம் வாங்கி கொடுத்துருக்கா? அப்போ நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சா? ஒருவேளை கல்யாணமே முடிச்சுக்கிட்டீங்களா? எங்களுக்கு தெரியாம கல்யாணம் முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாம் விலைக்கு பார்க்குறாங்க. ஏதாவது தாலி ஏதாவது கட்டியிருக்காடி எனக்கு தெரியாம, ஏன்னா மோதிரம் வாங்கி கொடுத்துருக்கா, நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு, ஏதாவது கல்யாணம் ஏதாவது பண்ணிட்டியாடி அப்படின்ற மாதிரி, கல்யாணம் ஏதாவது முடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி அடிக்கிறாங்க, அடிச்சு திட்டுறாங்க. அப்போ எல்லாருமே இருந்துட்டு அவங்கள வந்து பிடிக்கிறாங்க. ஏன்னா பயங்கரமாக அடிக்கிறாங்க, அடிச்சா கொன்னுறாது அப்படின்னு பழனி எல்லாம் வந்து திட்டுறாரு. அப்போ நம்மளோட கதிர் சொல்றாரு, அம்மா இவன் நல்லவளாதமா இருந்திருப்பான், அந்த பொறுக்கிதாமா ஏதாவது பண்ணியிருப்பான், அந்த ரவுடி பையன் தான் இவளை எப்படி பேசி மனசை மாத்திருக்கான் அப்படின்னு போது கோமதி திட்டுறாங்க. டே அவன் என்ன வேணாலும் பண்ணிருக்கட்டும்டா, இவன் என்ன குழந்தையா, வீட்டில் எவ்வளோ வியாக்கான பேசுறான், நம்ம எல்லாரும் பேசினா எவ்வளோ பேச்சு பேசுறான், அந்த பொறுக்கி விட்ட தப்பா பிஹேவ் பண்ணானா அவனை செருப்பு கழட்டி நாலு அடி அடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வரதை விட்டுட்டு இவனை அவன் கூட உட்காந்து மணிக்கணக்காக பேசியிருக்கா, தேட்டருக்கு அவன் கூட போய் இருந்திருக்கா. எனக்கு இதெல்லாம் நினைக்கவே முடியல. எப்படி இருந்த மனுஷன்டி, சிங்கம் மாதிரி இருந்த மனுஷன் இன்னைக்கு உன்னால உடஞ்சு உட்காந்துருக்காருடி. இந்த மனுஷன் என்னை வெளியில போய் ரோட்ல தலை காட்ட முடியுமா? அவனுங்க முன்னாடி இனிமேல் இந்த மனுஷனால தைரியமா நடக்க முடியுமா? அவனுங்களாம் எவ்வளோ பேசுவானுங்க, அவங்கள பத்தி தெரிஞ்சும் நீ ஏன்டி இப்படி பண்ண, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேடி, நான் சொல்றேன், நீ வந்து இப்படிலாம் எங்களை ஏமாத்தி உன் மேல உன்னை நாங்கள் அவ்வளோ பாசம் வச்சோம், கண்ணே மணியன்னு இந்த வீட்டில் இருக்க அத்தனை பேரும் உன்னை கொஞ்சி கொஞ்சி வளர்த்தோம், ஆனா எங்களெல்லாம் ஏமாத்திட்டு நீ இப்படிலாம் பண்ணதுக்கு நீ நல்லாவே இருக்க மாட்டேடி, நாசமா போயிடுடி அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இந்த வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுட்டு அழுகிறது அப்படின்வாங்களே, அந்த பெத்த வயிறு எனக்கு அப்படியே எரியுதுன்னு சொல்ற கான்செப்ட் அது அப்படியே வயிற்றுல அடிச்சுட்டு அடிச்சுட்டு அழுகுறாங்க. நீ நல்லாவே இருக்க மாட்டேன், அவன் கூட போய் இந்த மாதிரி இருந்திருக்கே, எங்களெல்லாம் ஏமாத்திட்டு இப்படி பண்ணியிருக்கே அப்படின்னு சொல்லி பயங்கரமா அழுகுறாங்க. ஸோ இன்னைக்கு பயங்கரமா ஸ்கோர் பண்ணிட்டாங்க கோமதி. கோமதியோட ஆக்டிங் எந்த இடத்துலையும் நமக்கு ஆக்டிங்காகவே தெரியல, அவ்வளோ ரியாலிஸ்டிக்காக ஒரு அம்மா அந்த வருத்தத்தை காமிச்சாங்கன்னா எப்படி இருக்குன்றதை பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. நமக்கே அதை அந்த சீக்வன்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப இமோஷனலாக இருந்தது. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோடில் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்னு சொல்லி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.